J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை விரைவில் பொதுமக்களுக்கு முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்வதாக அரசாங்கம் உறுதி அளித்துள்ளதாக அருட்தந்தை ஸ்ரீல் காமினி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்ட அமைச்சர்களுடன் விரிவாக கலந்துரையாடியதாகவும் இதன்போது பல உடன்பாடுகளை எட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை ஜனாதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பான இறுதி அறிக்கையை ஆய்வு செய்ய ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை பொதுமக்களுக்கு வெளியிட ஜனாதிபதியிடமிருந்து அரசாங்கத்திடமிருந்து மிகவும் நேர்மறையான பதில்கள் கிடைத்துள்ளன. ஆணைக்குழு அறிக்கை மற்றும் இறுதி அறிக்கையை விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மூன்று நாட்களில் கெப் கொண்டு வர முடியுமெனில் ஏன் நாட்டுக்கு மருந்துகளை கொண்டு வர முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசு அதிகாரிகளுக்கு வாகன பெர்மிட்டுகளை கொடுப்போம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பெர்மிட்டுகளை வழங்க மாட்டோம் எனவும் அரசாங்கம் உறுதியளித்திருக்கின்றது. ஆனால் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கெப் வாகனம் கொண்டு வரப்பட உள்ளது. அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு கெப் வாகனங்களை இறக்குமதி செய்கின்றது. இதன் நோக்கம் என்ன என எங்களுக்கு புரியவில்லை. அந்த காலத்தில் போல வாழை இலைகளை கொண்டு வருவதா இதன் நோக்கம் என்பது தெரியவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கெப் வழங்கலாம், ஆனால் வைத்தியர்கள் கடமைக்கு செல்வதற்கு வாகனம் வழங்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் மின் பிறப்பாக்கி வைக்கப்பட்டிருந்த இடத்தை வர்த்தக நிலையம் நடத்த வழங்குமாறு ஆலய நிர்வாகத்துக்கு தொல்பொருள் திணைக்களம் கடிதம் அனுப்பியுள்ளது. இந்த அத்துமீறிய செயற்பாடு தொடர்பாக தெரிய வருவதாவது, திருக்கோணேஸ்வரம் ஆலய சூழலில் அத்துமீறி வர்த்தக நிலையம் ஒன்றை அமைத்தவரின் வர்த்தக நிலையம் நிர்வாக சபையினரால் ஏழு மாதங்களுக்கு முன்னர் அகற்றப்பட்டது. இது தொடர்பாக அவர் நிர்வாக சபைக்கு எதிராக போலீசாரினால் தொல்பொருள் திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில் போலீசார் இந்த விவகாரம் தொல்பொருள் திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்பட்டது. தொல்பொருள் திணைக்கள ஆலய பகுதியில் வர்த்தக நிலையம் அமைக்க தாம் அனுமதி வழங்கியுள்ளதால் அவர் அதனை அமைக்க நிர்வாக சபையினர் மின்பிறப்பாக்கி வைத்துள்ள பகுதியை வழங்கும்படி நவம்பர் ஏழாம் தேதி அன்று கடிதம் அனுப்பியுள்ளனர். ஆலய வளாகத்தில் காண்டாமணி பொருந்த ஒரு மணி கோபுரம் அமைக்க நிர்வாக சபை அனுமதி கேட்டும் தொல்பொருள் திணைக்களம் அனுமதி அளிக்காத நிலையில் நிர்வாக சபை மின்பிறப்பாக்கி கூரை அமைக்க விண்ணப்பித்ததும் அனுமதி வழங்கிய நிலையில் இடிந்து விழும் நிலையில் உள்ள கோணேஸ்வர வாகன தரிப்பிடத்தை செப்பனிட அனுமதி கேட்டு அதற்கு அனுமதிக்கப்படாத நிலையில் ஆலய பூசகரின் தங்குமிடத்தை சிறிது விரிவுபடுத்துவதற்கு அனுமதி தரப்படாத நிலையில் தனிப்பட்ட நபர் கோயில் வளாகத்தில் கட்டடம் அமைக்க தொல்பொருள் திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளமை குறித்து ஆலய பக்தர்கள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் இருந்த தம்புள்ள பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் தோல்வியை தழுவியுள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் இருந்த பதிமூன்று பிரதேச சபைகளின் வரவு செலவு திட்டம் தோல்வியை தழுவியுள்ளது. மேலும் செனரா தோட்ட பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் இரண்டாவது முறையும் தோல்வியை தழுவியுள்ளது. அத்தோடு பதியத்தலாவ பிரதேச சபையின் வரவு செலவு திட்டமும் இரண்டாவது முறையாக தோற்கடிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயமானது நேற்றைய நுகேகொடை பேரணியின் அடிப்படையினை மேற்கோள் காட்டி விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துள்ள புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்கும் நோக்கில் அவர் சென்னை சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துள்ளார். தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது. அம்மன் சன்னதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டதை தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் சன்னதியில் சாமி தரிசனமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் இந்திய ஊடகங்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய போதும் ஊடகங்களுக்கு எவ்வித பதிலும் கூறாது அவ்விடத்திலிருந்து சென்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபது லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எழுபது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆகும். அத்துடன் ஐக்கிய ராச்சியில் இருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவில் இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகளும், சீனாவில் இருந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். மேலும் ஜெர்மனியில் இருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும், பிரான்சில் இருந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஒரு சுற்றுலா பயணிகளும், அவுஸ்திரேலியாவில் இருந்து தொண்ணூறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒரு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இவ்வாண்டில் நவம்பர் மாதத்தின் மூலம் பத்தொன்பது நாட்களில் ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. கடுகண்ணாவ பகுதியில் இன்று காலை மண்மேடு சரிந்து வீழ்ந்த பகுதியில் இடிபாடுகளுடன் இருந்து ஆணொருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். முன்னதாக குறித்த சம்பவத்தில் ஆணொருவர் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளது. கண்டியில் பகல கடுகண்ணாவ அருகில் உள்ள கிக்குல கனதென்ன பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்தில் மீட்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இடிபாடுகளுக்குள் சிக்கிய மற்றும் ஒரு பெண்ணை மீட்பு குழுக்கள் தற்போது மீட்டுள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு படையினரும் உள்ளூர்வாசிகளும் ஏற்கனவே இந்த இடத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய இன்று சனிக்கிழமை தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம் ஒன்று உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கே திலீபன் தெரிவித்துள்ளார். மன்னார் அலுவலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் அவ்வேளையில் காற்றின் வேகம் உயர்வாக காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்போது அனர்த்தத்திலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் விழிப்புடனும் அவதானத்துடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். காற்றின் வேகம் அதிகரித்தால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே கடத்தொழிலில் ஈடுபடுகின்ற கடற்தொழிலாளர்களும் அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம். காற்றழுத்த தாளமுக்கம் மற்றும் வெள்ளத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்பு கொள்ளவும். இதற்கு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு மற்றும் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மூன்று மூன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்களுடன் அனர்த்த முகாமைத்துவ மாவட்ட உதவி பணிப்பாளர் தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அனர்த்தம் தொடர்பான தகவல்களை வழங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பழைய எரிபொருள் முச்சக்கர வண்டிகளை மின்சார முறைமைக்கு மாற்றுவதற்கான விசேட வேலைத்திட்டம் ஒன்றை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக அமைச்சர் கிரிஷாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். முச்சக்கர வண்டிகளின் மேற்கூரையில் சூரிய சக்தி தகடுகளை பொருத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பெட்ரோலியில் இயக்கும் பழைய முச்சக்கர வண்டிகளை மின்சார முறைமைக்கு மாற்றுவது மிகப்பெரிய நன்மையாகும். அந்த வண்டிகளை தொடர்ந்து பயன்படுத்த முடியும் என்பதுடன் பெட்ரோலுக்கான செலவும் இல்லை. இந்த முறையில் ஒரு கிலோமீட்டருக்கு சுமார் ஐந்து ரூபாய் மட்டுமே செலவாகும். ஒரு முறை மின்னேற்றினால் சுமார் நூறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும். வாகனத்தை மின்சார முறைமைக்கு மாற்றுவது சுமார் எட்டு லட்சம் ரூபாய் செலவாகும். தேசிய பொறியியல் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிலையத்தினால் ஏற்கனவே புதிய மின்சார முச்சக்கர வண்டி ஒன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனியார் துறையுடன் இணைந்து இதனை மேலும் மேம்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். எதிர்காலத்தில் முச்சக்கர வண்டிகளின் மேற்கூரையில் சூரிய சக்தி தகடுகளை பொருத்தி அதன் மூலம் இவ்வண்டியை இயக்குவதற்கான திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஆயிரம் போதை மாத்திரைகளுடன் நால்வர் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. மேற்படி போதைப் பொருட்கள் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனையாக இருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண போலீஸ் நிலைய தலைமை போலீஸ் அதிகாரி செனவிரட்ன தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்படி கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர்.